ஓம் நம சிவாய பராசக்தி சிவாய நம. ஓம் சிவாய நம பராசக்தி நம சிவாய ஓம். எல்லாம் வல்ல ஆதிமூல கணபதி வழிபட்டு அண்ட சராசரங்களுக்கும் தாயாகவும் தந்தையாகவும் விளங்கக்கூடிய அன்னை ஆதிசக்தியும் அப்பன் ஆதி பரமேஸ்வரனை வணங்கி சர்வ சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மகான்கள், ரிஷிமார்கள், முனிவர்கள் மற்றும் எமது மானசீக குருமார்களை வணங்கி இந்த சிவஜோதி சங்கம் என்ற யூடியூப் சேனலில் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கும் அக்கரைப்பட்டி கனகராஜா ஆகிய அடியனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்களே, நம்முடைய நன்மை தீமைகளை உணர்ந்து நன்மையை பெருக்கிக் கொள்ளவும் தக்க வைத்துக் கொள்ளவும் தீமையை நீக்கிக் கொள்ளவும் தடுத்துக் கொள்வது எப்படி என்று தெரிந்து கொள்வதற்காக மகான்களால் உருவாக்கப்பட்ட ஒரு தெய்வீக கலைதான் ஜோதிட கலையாகும். இந்த ஜோதிட கலையானப்பட்டது நாம் பிறந்த நேரத்தை அடிப்படையாக கொண்டு இந்த பிரபஞ்ச பேராற்றல் நம்மை எவ்வாறு இயக்குகிறது, நாம் பூர்வ ஜென்மத்தில் எவ்வாறு வாழ்ந்துள்ளோம், அதன் பிரதிபலனாக நாம் இந்த ஜென்மத்தில் என்னென்ன அனுபவிக்க இருக்கின்றோம், என்ன நன்மை வரும், என்ன தீமை வரும், அவ்வாறு தீமை வருமாயின் அந்த தீமைகளை எவ்வாறு நீக்கிக் கொள்வது, நன்மை எவ்வாறு பெருக்கிக் கொள்வது என்பதை உணர்த்துவதற்காக தான் இந்த ஜாதகம் வகுக்கப்பட்டிருக்கிறது. அது அடிப்படையில் நாம் இந்த ஜாதகம் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னாக்க ஒரு நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் அந்த கோயிலுக்கு போகிறேன், இந்த கோயிலுக்கு போகிறேன், அப்படி போகிறேன், இப்படி பண்ணுறேன், இந்த மந்திரம் படிக்கிறேன், அந்த மந்திரம் படிக்கிறேன், எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இது சரியாகலைங்க அப்படின்றாங்க. இது ஏன்னு கேட்கும்போது, எதை செய்தாலும் ஏன் செய்கிறோம், எதற்காக செய்கிறோம், எப்படி செய்யணுங்கிறத உணர்ந்து செய்யணும். அதான் ரொம்ப முக்கியம். இப்போ நமக்கு ஒன்று உடம்பு சரியில்லை அப்படின்னாக்க ஒரு மெடிக்கலில் போய் ஏதோ ஒரு மாத்திரை கொடுங்க அப்படின்னு கேட்க மாட்டோம். நமக்கு என்ன வியாதி இருக்குன்னு சொல்லுவோம், அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க மாத்திரை மருந்து கொடுப்பாங்க. அப்படி மெடிக்கலில் உள்ள எல்லாமே மருந்து தானே, எல்லாமே உடல் நோய்க்கு தானே, உடல் நோயை குணப்படுத்தணும்னு வச்சுருக்கீங்க, அதனால் எல்லாரையும் ஒன்று ஒன்று கொடுன்னு கேட்க முடியாது. அதே மாதிரி நம்ம ஜாதகத்தை பார்த்து இப்போ என்ன திசை ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த திசை வந்து நமக்கு யோகாதிபதியா பாதகாதிபதியா, இந்த திசை வந்து என்ன நடக்கும், இதில் நன்மை நடக்குமா தீமை நடக்குமான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு இந்த தீமை எதனால் நமக்கு நடக்கிறது, பூர்வ ஜென்மத்தில் இதுக்கு வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத முதல் தெரியணும். காரணம் தெரிஞ்சாதான் அதுக்கு நிவர்த்தி செய்ய முடியும். நோய் என்னன்னு தெரிஞ்சாதான் வைத்தியம் பார்க்க முடியும். நோயே தெரியலனாக்கா வைத்தியம் பார்க்க முடியாது. முதல் நோய் என்னன்னு தெரியணும், இந்த நோய் எதனால் ஏற்பட்டுச்சுன்னு தெரியணும். அப்புறம் தான் அந்த காரணத்தை போக்குனாதான் அந்த உண்மையில நோய் நீங்கும். வெறும் காரணம் தெரியாமல் மேலோக்கமாக நோய் போக்குனாக்கா அது திரும்பி திரும்பி வரும். நோயை போக்குவன் அற வைத்தியன் என்றால் நோயின் காரணத்தை சேர்த்து போக்குவனே முழு வைத்தியன். அதே போல் ஒரு தோஷம் இருக்குனாக்கா அது ஏன் ஏற்பட்டுச்சுன்னு பார்த்துக்கணும். அதுக்கு பிறகு இது ரொம்ப முக்கியம். என்ன கேட்டிங்கன்னா, ஒரு தீய திசை நடக்குதுன்னா அந்த தீமையை நீக்கிக்கணும்னா நம்ம தேய்பிறையில தான் அதுக்கு பரிகாரம் பண்ணணும். ஒரு யோகா திசை நல்லா நடக்க போகுதுன்னா அதுக்கு வளர்பிறையில தான் பரிகாரம் பண்ணணும். நிக்கிரகம், அனுகிரகம். நிக்கிரகம்னா தீமையை நீக்குதல் அல்லது அழித்தல், அனுகிரகம்னா நன்மையை வளர்த்தல். இது ரொம்ப முக்கியம். இப்போ உதாரணமாக ஒருத்தர் வந்து கன்னியா லக்னத்தில் பிறந்திருக்காரு. அவருக்கு சுக்கிர தசையில் ஓடிக்கிட்டு இருக்கு. சுக்கிரன் வந்து அவருக்கு யோகாதிபதி. இப்போ இவருக்கு போய் தேய்பிறை வெள்ளிக்கிழமை போய் கஞ்சனூர் போங்கணும், ஸ்ரீரங்கம் போகணும் சொல்லக்கூடாது. அவங்க வளர்பிறை அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த ராசியில் இருக்கோ அந்த கிழமையில தான் போகணும். சுக்கிரங்கிறது பொதுவாக வெள்ளிக்கிழமைங்கிறது பொத்தம் பொதுவாக சொல்லக்கூடாது. அவங்க ராசியில் என்ன ராசியில் இருக்கோ அந்த கிழமையில் வரக்கூடிய சுக்கிர ஓரையில் வழிபடணும். இல்லை அப்படின்னா வெள்ளிக்கிழமையில் அவர் ராசி என்ன ராசியில் சுக்கிரன் உட்காந்துருக்கோ அதோடைய ஓரையில் வழிபடணும். அதான் முறை. இதே வந்து சுக்கிரன் கெட்டு போச்சு, இப்போ வந்து கடகலக்கணம், கடகலக்கணத்துக்கு 11 சுக்கிரன் ஆட்சியில் இருக்குனாக்கா சுக்கிரன் 11 ஆட்சியில் இருக்குது லாபம்லாம் சொல்லிடக்கூடாது, அது பாதகாதிபதி. அப்போ அவங்களுக்கு தேய்பிறை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் போயிட்டு தான் அந்த சாந்தி பண்ணணும். இது மாதிரி நம்ம ஜாதகத்தை ரெண்டாக பிரிச்சுக்கணும். அனுகிரகம் நிகிரகம் பிரிச்சுக்கிட்டு நன்மையாக தீமையாங்கிற உணர்ந்து நன்மையானால் அதை பெருக்கிக்கிறதுக்கு என்ன தெய்வத்தை என்ன கிழமையில என்ன ஊரில் வழிபடணும், அதுவும் வளர்புறையாக தேய்பிறையாக பார்த்து வழிபடணும். அதுக்கு பிறகு என்ன தானியம் தானம் கொடுக்கணும், என்ன வைர என்ன மாதிரி மாதிரி ரத்னங்கள் அணியணும், இப்படி எல்லாமே கணக்கு இருக்குது. ஒன்று ஒன்றும் தேய்பிறையில், அதாவது ஒரு கிரகம் தேயணும்னா தேய்பிறையில் வழிபடணும், அந்த கிரகத்தோட தானியத்தை தானம் கொடுக்கணும், அந்த கிரகத்தோடைய மந்திரத்தை சாந்தி மந்திரம் படிக்கணும். ஒவ்வொருக்கும் வந்து சாந்தி மந்திரம் இருக்குது. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் வந்து வளர்ச்சி, அந்த தெய்வத்தோட சக்தியை வந்து வளர்ச்சி அடையிறதுக்கும் மந்திரம் உண்டு, அந்த தெய்வத்தோட சக்தியை வந்து சாந்தப்படுத்துறதுக்கும் மந்திரம் உண்டு, வழிபாடு உண்டு, தனித்தனி முறை உண்டு. இப்போ சுக்கிரதசை வந்து நான் அனுகூலமாக ஓடுறவங்க போயிட்டு அவங்க மொச்சக்கொட்டை தானம் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள்ட்ட ஒரு சுக்கிர கடாட்சம் போயிடும். புரியுதுங்களா? அவங்க தானம் கொடுக்கக்கூடாது. அவங்கன்னா அதை மொச்சக்கொட்டையை வந்து மகாலட்சுமிக்கோ அல்லது பெருமாளுக்கோ அவிச்சு நிவேதனம் பண்ணிவிட்டு தானும் சாப்பிட்லாம், மற்றவங்களும் கொடுக்கலாம். இப்போ சனி தசை ஓடுது, ஒருத்தருக்கு பாதகம் ஓடுது அப்படின்னாக்க அவங்க எள்ளு தானம் பண்ணலாம், நல்லெண்ணெய் தானம் பண்ணலாம். அதே வந்து ஒரு துலா லக்னம் அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்து சனீஸ்வரன் ஆட்சி உச்சம் பெற்று நல்லா வலுவாக இருக்குன்னா அவங்களுக்கு அவர் சனீஸ்வரங்கிறது ரிஷப லக்னம் துலா லக்னத்தை பொறுத்தவரையிலும் யோகாதிபதி. அவங்க தானம் பண்ணக்கூடாது. அவங்க தானம் பண்ணால் அவங்களோட யோகத்தையே தானம் பண்ணதுக்கு சமம். புரியுதுங்களா? இப்படி ஒவ்வொரு பரிகாரமும் ஏன் செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம், எப்படி செய்யணும், வளர்பிறையில் செய்யணுமா தேய்பிறையில் செய்யணுமா, இந்த கிரகத்தோட தேவதை நம்ம வந்து சாந்தப்படுத்தணுமா அல்லது அதை வந்து வளர்த்து விடணுமா, அதாவது அனுகிரகம் பெறணுமா அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சு நீக்கிக்கணும்.
இன்னும் இப்படி நிறைய ஜோதிட ரகசியங்கள்லாம் இருக்குது. ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரகசியங்கள் இருக்குது. நம்ம எல்லாமே மருந்து தானே அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வெளியில் பூச வேண்டிய மருந்தை உள்ளேயும் சாப்பிடக்கூடாது, உள்ளே சாப்பிட்டு நிவர்த்தி ஆகக்கூடிய மருந்தை வந்து வெளியிலையும் பூசக்கூடாது. உள்ளே பூச வேண்டியது உள்ளே சாப்பிட வேண்டியதை உள்ளே சாப்பிடணும், வெளியில் பூச வேண்டியதை வெளியில் பூசணும். அதே மாதிரி தான் பரிகாரத்தில் கூட அனுகிரகம் நிகிரகம்னு ரெண்டு வகை இருக்குது. அது என்னான்னு பார்த்து ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட ஆலோசனை பண்ணி அதுக்கு பிறகு கடைப்பிடிக்கணும். அதுவும் இல்லாமல் இந்த நவகிரக கோயிலுக்கு ஒரே நாளில் எல்லாம் போயிட்டு வரதெல்லாம் கூடாது. நமக்கு இப்போ என்ன தேவை, எந்த தெய்வத்துக்கு போகணும், எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பிறையில் வழிபடணும், என்ன கிழமையில் வழிபடணும், என்ன ஓரையில் வழிபடணும், எத்தனை தீபம் ஏற்றணும், என்ன மலர் கொண்டு வழிபடணும், என்ன தானம் பண்ணணும், என்ன தானம் பண்ணக்கூடாது, எல்லாமே ஒரு கணக்கு இருக்குது. அதெல்லாம் பார்த்து தான் செய்யணும். இதெல்லாம் இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களையும் நான் வந்து ஒன்று ஒன்று நல்லா விரிவாக பதிவிடுறேன். அன்பர்கள் அனைவரும் கேட்டு தாங்கள் கடைப்பிடிச்சி மென்மேலும் வளர்ச்சி அடையணும்னு வேண்டிக்கிறேன். எல்லாம் வல்ல எம்பெருமான திருவருளால் தாங்களும் தாங்களை சார்ந்த அனைவரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று சகல சௌபாகியத்துடன் வாழ்க வளமுடன். ஓம் சிவ சிவ அரகர ஓம். ஓம் அரகர சிவ சிவ ஓம். ஓம் சிவம் சிவம் சிவம்.